எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில வந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத லெவலுக்கு அஞ்சலி வந்து செம மாஸ் காட்டி சுடரை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எழில் செம கோவத்தில் வந்து நிற்கிறாங்க ஹாலில் வந்து. அந்த சமயத்தில் வந்து சரிப்பா நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, அதுக்காக வந்து சுடர் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிறீங்க, இந்த ஜென்மத்தில் வந்து நான் சுடரை வந்து வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு சுடருங்கிற வார்த்தையை இந்த வீட்டில் யாரும் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க எழில். உடனே வந்து கனகொலி பாட்டி வந்து, என்னப்பா எழில் நடந்து முடிஞ்சு போச்சு, உன் பொண்டாட்டி வந்து அவ தான் அப்படிங்கிறது விதியாக மாறிடுச்சு, கடவுள் சாட்சியாக வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணியிருக்க அத்தனை பேர் முன்னாடி நல்ல பௌர்ணமி நாளும் அதுமா, நீ என்னடானா அவ கிடையாதுங்கிறியா, உன்னோட கோவத்துக்காகலாம் வந்து அவ என் மருமக இல்லைன்னு ஆயிட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா என்னம்மா தெரிஞ்சு தான் பேசுறியாம்மா, அவள் செஞ்சது வந்து சரியா, முகத்தை மூடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டது, நான் அவள் செஞ்சது வந்து சரின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையேப்பா, அவள் செஞ்சது நூற்றுக்கு நூறு தப்பான விஷயந்தான், அவள் மேலே எனக்கு ஒன்று உனக்கு எவ்வளோ கோவம் இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் கோவம் இருக்குது, இருந்தாலும் அவள் வந்து எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்கா, அதையும் ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா தயவு செஞ்சு வந்து பேசாதம்மா, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க பாரு மனோகரி வந்து எவ்வளோ கஷ்டத்தோட வேதனையோட வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணுங்கிற அந்த ஆசையெல்லாம் இப்போ நடக்கலைன்ட்டு அவள் என்ன முடிவு எடுக்க பார்த்தான்னு பார்த்தேன்ல, இனிமேல் அவள் பேச்சே வந்து எடுக்காதீங்க அப்படின்னு வந்து மனோகரியும் வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க நம்ம சுடரும் அவங்க அப்பாவும். அந்த ஆட்டோ சத்தம் கேட்டோன்னே உடனே வந்து எழில் வந்து வாசலில் வந்தோடனே மேலே உள்ள பசங்க எல்லாரும் சரி மனோகரி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே எழில் வந்து நில்லு, ஒரு அடி கூட நீ வந்து இந்த வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி அவள் செஞ்சது வந்து சரின்னு நான் சொல்லலை, முழுக்க முழுக்க தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு. அங்கிள் தயவு செஞ்சு அவளுக்காக நீங்கள் வந்து பேசி எல்லா விஷயத்தையும் வந்து கெடுத்துக்காதீங்க, உங்கள் மேலே உள்ள மரியாதையை, அவளை வந்து இந்த வீட்டுக்குள்ளே நான் எந்த ஜென்மத்துலேயும் விட மாட்டேன், தயவு செஞ்சு அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மனோகரி வந்து பேசுகிறாங்க. பண்ண தப்பெல்லாம் பண்ணிவிட்டு எந்த தைரியத்தில் வந்து நீலாம் வீட்டுக்குள்ளே வரலான்னு நினைக்கிற அப்படின்னு சொன்னோன்னே மனோகரி பேசுகிறாங்க. இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனகொலி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாரு இப்படி பண்ண, நீ வந்து கடைசியில் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து செஞ்சதை வந்து சு தப் சொல்லி கட்டுறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் எனக்கு வந்து இப்படி நடந்ததுக்கான காரணம் நானும் ஒரு விதத்தில் அப்படிங்கும்போது என்னை வந்து அவர் காலில் விழுந்தாவது நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவ வராங்க. நீ ஒன்றும் கால்லையும் விழுவ தேவையில்ல, உன் மன்னிப்பும் தேவை கிடையாதுன்னு எழில் வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இந்த பக்கம் என்ன வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்கன்னு வாசலில் நின்று வந்து இந்துவும் சரி தீபாவும் பார்த்துட்டு இருக்காங்க. இரு கொஞ்சம் கிட்டக்க போனால் வந்து மாட்டிப்போம், அதனால் இங்கேயே இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எழில் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ செஞ்ச விஷயம் வந்து எவ்வளோ பெரிய வந்து தப்பு தெரியுமா? எனக்கு வந்து சின்னதாக ஒரு பொய் சொன்னாலே பிடிக்காதுன்னு உனக்கு நல்லா தெரியும் இல்லை சுடர். அப்படி தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி ஒரு விஷயத்தை வந்து நீ நினச்சிருந்தேன்னா நீ நினச்சது வந்து கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது. அவசரப்படாத எழில், அவள் வந்து நம்ம பசங்களுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து நல்லது செஞ்சுருக்கா, அதெல்லாம் ஒரு செகண்ட் வந்து நினச்சி பாருன்னு மறுபடியும் வந்து திரும்ப சுடருக்காக வந்து பேசுகிறாங்க. இப்போ பேசுகிறப்ப வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்னை தவிர இந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது உன்னை வந்து கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் யாராவது இருக்காங்களா? ஏன்னா யாருமே கிடையாது. ஏன்னா நீ செஞ்சது அவ்வளோ பெரிய தப்பு, நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் வந்து தள்ளிட்டு எழில் முன்னாடியே வந்து சுடர் வந்து கையை பிடிச்சி வா சுடர் போகலாம் அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறாங்க. உடனே வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க சுடர். அந்த சமயத்தில் சு அஞ்சலியோட பாசத்தை தாண்டி இந்த பக்கம் எழில் வந்து அதிர்ச்சியாகி, என்னடா இது, நம்மளை மீறி வந்து அஞ்சலி இப்படி பண்ணுறாளே, சுடர் என்ன பார்க்குற, அதான் அப்பா சொல்லியிருக்காருல்ல யாராவது உனக்கு ஆதரவாக இருந்தால் அழைச்சிட்டு வரலான்னு, என் கையை பிடிச்சிட்டு வா, இனிமேல் நீ எனக்கு சுடர் கிடையாது, சுடரோட சுடர் அம்மா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் வந்து எழில் கடுப்பாகி வந்து எதுவுமே பேச முடியாமல் போயிடுறாங்க. பாத்தியா, உனக்கு வேணா வந்து சுடர் வந்து மனைவி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அஞ்சலி வந்து சுடரை வந்து அம்மாவாக நினச்சிட்டா, அதனால தான் அவளே அவள் வார்த்தையில் வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டா. இனி இனிமேல் இதை பற்றி பேசுகிறதுக்கு உண்டிய அர்த்தமே யாருக்கும் கிடையாதுன்னு மொத்த பேரும் குட்டீஸ்லேருந்து எல்லாரும் மேலே போயிடுறாங்க. கையை பிடிச்சிட்டு அஞ்சலி வந்து கம்பீரமாக அழைச்சிட்டு வராங்க சுடரை. உள்ளே அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வர்றப்ப நில்லுமா அப்படின்னு கனகொலி பாட்டி தடுத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு வலது காலை வச்சு வாமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்துடுறாங்க. உன் மேலே வந்து எனக்கு கோபமே இல்லாமல் கிடையாது, எனக்கு ரொம்ப கோபம் அதிகமாக தான் இருக்குது. அப்படி இருந்தும் வந்து நீ மேற்கொண்டு இதை பழசை பற்றி பேச வேணாம், நடந்து முடிஞ்சாச்சு, நீ போய் வந்து நிம்மதியாக போய் ரெஸ்ட் எடு, காலப்போக்கில் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உனக்கு கனகொலி அம்மா வந்து ஆதரவாக இருப்பாங்க கடைசி வரைக்கும், நீ வந்து நல்லபடியாக இந்த குடும்பத்தை வந்து எப்போதும் போல் அக்கறையாக பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சுடர் வந்து மேலே போய் வந்து பசங்கக்கிட்ட வந்து பேசலான்னு அஞ்சலிலேருந்து எல்லார்கிட்டையும் பேசலான்ட்டு போகிறாங்க. அப்போ வந்து அபி வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. நான் சொல்கிறத ஒரு விஷயம் கேளுங்க அப்படின்னு வந்து கவின் காவியா கிட்ட வந்து பேசலாங்கிறப்ப நீ ஒன்றும் என்கிட்ட வந்து பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இந்த பக்கம் மனோகரி வந்து என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் வந்து திட்டம் போட்டு அவள் வரக்கூடாது வீட்டுக்குள்ளேன்னு நாடகம் போட்டால் கடைசியில் வந்து இந்த குட்டி அஞ்சலி வந்து எல்லாரோட முகத்துலேயும் கரியை பூசி வீட்டுக்குள்ளே கம்பீரமாக அழைச்சிட்டு வந்துட்டாளேன்னு கடுப்பில் இருக்காங்க. அதோட.